இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த முதல் வக்கீல் யாருன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சவரிலும் சிலப்பதிகாரத்தில் வர கண்ணகி அம்மா தாங்க. என்ன இப்படி சொல்கிறீங்க, கண்ணகி அம்மா வக்கீலா அப்படின்னா, ஆமாம், ஒரு நிமிஷம் அதை கேளுங்க, அப்போ நீங்களே சொல்லுவீங்க. கண்ணகி கோவலன் ரெண்டு பேரும் தன்னுடைய செல்வத்தை எல்லாம் இழந்துட்டு சோழ நாட்டிலேருந்து தொழில் செய்வது மறுபடியும் பழைய நிலைமைக்கு வரணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துக்காக பாண்டிய நாட்டுக்கு போகிறாங்க, மதுரைக்கு போகிறாங்க. மதுரையில் போய் தங்கியிருக்கிறாங்க. இப்போ வியாபாரம் செய்யணும்னா பணம் தேவை. அப்போ கண்ணகி தன்னுடைய காலில் இருந்த கொலுசு, தண்டைன்னு சொல்லுவாங்க, சிலம்புன்னு சொல்லுவாங்க, அந்த சிலம்பை கழட்டி கொடுக்குறாங்க. சிலம்புன்னா அதுக்குள்ளார வந்து முத்துக்கள், மாணிக்கங்கள் இது மாதிரிலாம் போட்டு வச்சுருப்பாங்க. அப்போது அதை ஆட்டினோம்னா சத்தம் வரும், வெளியே தெரியாது. அப்போ என்ன பண்ணுறாங்க, கோவலன் ரெண்டு சிலம்பில் ஒன்றை மட்டும் வாங்கிட்டு போகிற விற்கிறதுக்கு. ஏன்னா ஒன்றை விற்றா பல கோடி ரூபா இருக்கும். ஏன்னா அது ஒன்று வந்து மாணிக்க கற்கள், கண்ணகி போட்டிருந்த சிலம்பில் இருந்தது மாணிக்க கற்கள், பல கோடி ரூபா இருக்குங்க. இப்போ அது ஒன்றை மட்டும் வாங்கி கொண்டு விற்கலான்னு போகிறான். அப்போ அதே மாதிரி டிசைனில் அரசி, பாண்டியம்மனுடைய அரசி இருப்பார், அந்த அவருடைய சிலம்பு பொற்கொல்லன் கடைக்கு ரிப்பேர் செய்ய வருது. பொற்கொல்லன் வந்து அந்த பாண்டியனுடைய மாதேவியினுடைய சிலம்பில் இருந்தது முத்துக்கள். முத்து வந்து மாணிக்கத்தோட கம்மியானது தான். அப்போது அரசி வந்து போட்டிருந்தது கம்மி, விலை கம்மி. கண்ணகி தேவியார் போட்டிருந்தது விலை அதிகம். பாருங்கள், அப்போ கண்ணகி தேவியார் எவ்வளோ பெரிய பணக்காரர் அந்த காலத்துலேயே. அப்போ அந்த சேனாதிபதி என்ன பண்ணுறான், பொற்கொள்ளர்கிட்ட அந்த சிலம்பை கொடுன்னு சொல்லிட்டு வாங்கி அதை வந்து அவன் வச்சுக்கிறான், அரசினுடைய சிலம்பை. அவன் ஏமாற்றிடுறான். பொற்கொள்ளர் வந்து ஐயோ சிலம்பை காணோம், சிலம்பு காணோம், ஏன்னா ராஜா வந்து தேடுவார் இல்லையா. அப்போ இவன் வந்து அந்த சமயத்தில் கரெக்டாக அங்கே போகிறான். யாருங்க? கோவலன் விற்கிறது. ரெண்டு சிலம்பு ஒரே மாதிரி இருந்தங்காட்டி பொற்கொள்ளர் அதை வாங்கி பார்த்துட்டு, ஓ அரசினுடைய சிலம்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி வச்சுக்கிறான். வச்சுட்டு உடனே அரசருக்கு தகவல் கொடுக்குறான். அப்போ அரசர் என்ன செய்யணும், டென்ஷன் ஆயிடுறான். ஏன்னா விசாரிக்கணும். அப்போ கோவலனை கொண்டு வந்து விசாரிங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லணும். கொண்டு வருக, அவ்வளோதான் வார்த்தை. ஒரே ஒரு எழுத்தை மாற்றிட்டாங்க, கோவலனை கொன்று சிலம்பினை கொணர்க. கொண்டு வருக, கொன்று வருகன்ட்டான். உடனே அவன் தலையை வெட்டிடுறாங்க, கோவலனுடைய தலையை. இந்த தகவல் வந்து கண்ணகிக்கு போகுது. கண்ணகி சாதாரண ஆளா, காளி தேவி மாதிரி தலையெல்லாம் விரித்து போட்டு அந்த அம்மா ஊர் சூழ வந்து பாண்டிய மன்னன் முன்னாடி நிற்கிறாங்க. பல கேள்வி கேட்குறாங்க. அதை சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். அப்போ கடைசியாக ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டு கோர்ட்டில் வாதாடுற மாதிரி, பாண்டிய மன்னா உன்னுடைய அரசினுடைய சிலம்பில் இருந்தது என்ன? இப்போ 3 சிலம்பு இருக்குது. என்னென்ன கண்ணகிட்ட ஒரு சிலம்பு இருக்குது, சோழ மன்னனுடைய மனைவிகிட்ட 2 சிலம்பு இருக்குது. உடனே அரசன் சொல்கிறான், என்னுடைய அரசினுடைய சிலம்பில் இருந்தது முத்துக்கள் அப்படின்னா சரி உடை அப்படின்னா அந்த சிலம்பு போட்டு உடைக்கிறான், முத்தெல்லாம் செதறுது. அப்புறம் சரி, இப்போ கோவலன்ட்டிருந்து கைப்பற்றுறீங்களே அந்த சிலம்பில் இருந்தது, அந்த சிலம்பு எங்கே? அது அவங்ககிட்ட தான் இருக்குது. அப்போ அதையும் உடைக்கிறான். அதில் பார்த்தீங்கன்னா மாணிக்கங்கள் அப்படியே செதறுது, ரத்த துளி மாதிரி. உடனே கண்ணகி இது பத்தாத ஆதாரம் பாரு, என்னுடைய கையில் இருக்கிறதை உடைக்கிற பாருன்னு சொல்லிட்டு அந்த சிலம்பை போட்டு உடைக்கிறாங்க. அதுலேயும் மாணிக்கம் செதறுது. அப்போ பாண்டிய மன்னன் அப்படியே நெஞ்சடைச்சி இறந்துடுறான் அப்பையே. ஏன்னா நீதி வள்ளுவா மன்னன் அல்லவா. அப்போ உலகத்திலேயே மிகச்சிறந்த வக்கீல், முதல் வக்கீல், இப்போ நிறைய பேர் இருப்பாங்க, முதல் வக்கீல் யாருன்னா நம்ம கண்ணகி தேவி தான்.
காந்தியடிகள் ஒரு விலை உயர்ந்த பேனா ஒன்று வச்சுருந்தார். யாரோ பரிசாக கொடுத்துருக்குறாங்க. அதை வச்சுருந்தார் டேபிளில். அந்த பேனாவை காணோம். அதோட விலை ரொம்ப அதிகம். யாரோ பெரிய கோடீஸ்வரர் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த பேனாவை யாராவது எடுத்துக்கிட்டாங்க. அப்போ ஆசிரமத்தில் இருக்கிறவங்க, காந்தி ஆசிரமத்தில் இருந்தாங்க, சபர்மதி ஆசிரமம், எல்லாம் தொலைவுனாங்க. எல்லாம் தொலைவு பேனா கிடைக்கல. அப்போ அந்த சீடர் ஒருத்தர் சொன்னார், ஐயோ அந்த பேனாவை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை திட்டினார். அப்போ காந்தி சொன்னார், டேய் அந்த விலை உயர்ந்த பேனா திருட்டு போனதுக்கு நான் தான்டா காரணம் அப்படின்னு. உடனே அந்த சீடர் ஆச்சரியப்படுறார், காந்திஜி என்ன சொல்கிறீங்க? ஆமாம், அந்த பேனா விலை உயர்ந்த பேனா அப்படிங்கிறனால தானே யாரோ எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அப்போது மற்றவர்களை திருட வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருளை நாம் வைத்திருந்தால் கூட அது தப்பு தான். அப்போ அந்த தப்புக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அவர் தாங்க மகாத்மா. அவர் ஒரு தாட்டி பென்சில் ஒன்று காணாமல் போச்சு. பென்சில் ரொம்ப சின்ன பென்சில், துளியூண்டு கை பிடிச்சி எழுதுகிற அளவுக்கு தான் இருக்கும். உடனே அதை தொலைவு சொன்னார். உடனே சீடர்கள் சொன்னாங்க, காந்திஜி அவர்களே அது சின்ன பென்சில் தாங்க, அதை நாங்கள் தொலைவிக்கலாம், புதுசு கூட வாங்கிக்கலாம், அதையே நீங்கள் பயப்படுறீங்க, அதுக்காக வருத்தப்படாதீங்க அப்படின்னா. காந்தி சொன்னார், தம்பி அது சின்ன பென்சில்னா கூட அது இன்னும் ஒரு வாரத்துக்கு பயன்படும், அதை ஏன் நம்ம வேஸ்ட்டாக இது பண்ணணும், நல்லா தொலைவுங்க அப்படின்னாராம். அப்போது சிக்கனவாதியாக இருந்தார். அதே சமயம் மற்றவர்கள் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாத எண்ணமுடையவராகவும் காந்தியடிகள் இருந்தார். காந்தியடிகள் ஒரு நாள் ஒரு மீட்டிங் போகிறதுக்கு புறப்பட்டார். அந்த மீட்டிங் போகிறதுக்கு கார் வரல. மீட்டிங் கரெக்டாக சாயந்தரம் 6 மணிக்கு ஆரம்பிக்கணும். அவரை கூட்டிகிட்டு போகிறதுக்கு கார் வரல, கார் தான் லேட்டாக இருக்குது. உடனே அவர் அங்கே பக்கத்தில் ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு அந்த சைக்கிளே போயிட்டாருங்க. சைக்கிளே மீட்டிங் போய் மேடையில் போய் உட்காந்துட்டார். அப்போ மேடையில் ஒன்றும் யாரும் இல்லை. ஏன்னா மீட்டிங் 6 மணினா எப்பயும் 6 மணி 7 மணிக்கு தானே ஆரம்பிப்பாங்க. ஆனால் இவர் பஞ்சுவாலிட்டி, காலம் தவறாமல் பின்பற்றக்கூடியவர். சைக்கிளில் போய் உட்காந்துருக்கார். அப்புறம் கார் பின்னாடி வந்து காந்தி தொலைவுனாங்க. காந்தி அடிகள் முன்னாடியே போயிட்டாருன்னு அப்புறம் போயிட்டாங்க. அப்போ காந்தியடிகள் எந்த அளவுக்கு காலம் தவறாமையுடன் இருந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்களா? ஒரு பள்ளி வகுப்பில் 2 மாணவர்களிடையே போட்டி. ஒரு மாணவன் பெரிய பணக்காரன், ஒருத்தன் சாதாரண ஏழை மாணவன். பெரிய பணக்காரன் சொல்கிறான், டேய் எங்கள் வீட்டில் வந்து கார் வச்சுருக்கிறேன்டா அப்படின்னு. படப்போட்டின்னு சொல்லுவாங்க. படம்னா ஒரு புத்தகத்தில் ஒரு படத்தை காட்டினா அவன் ஒரு படத்தை காட்டுவான் புத்தகத்தில், சின்ன பசங்க விளையாடுற விளையாட்டு. இது பொருள் போட்டி. எங்கள் வீட்டில் கார் இருக்குதுடா அப்படின்னு பணக்காரன் சொல்கிறான். உடனே அந்த ஏழை மாணவன் சொல்கிறான், டே எங்கள் வீட்டில் இருந்தானே எங்கள் அப்பா சைக்கிள் வச்சுருக்காரு. உடனே பணக்காரன் சொல்கிறான், டேய் எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குதுடா அப்படின்னா. உடனே இந்த ஏழை மாணவன், டே எங்கள் வீட்டில் பானை இருக்குதுடா, அதில் ஜில்லு தண்ணி குடிப்படா. உடனே எங்கள் வீட்டில் வந்து இது வாஷிங் மிஷின் இருக்குதுடா அப்படின்னா. உடனே அம்மா இவன் பையன் ஏழை மாணவன், ஏ எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கைதாண்டா வாஷிங் மிஷினு. உடனே டேய் எங்கள் வீட்டில் நான் பெட்ரூமில் போய் படுத்தேன்னா அப்படியே மேலே வந்து சீலிங்கில் வந்து நட்சத்திரம் நிலா எல்லாம் தெரிகிற மாதிரி படமெல்லாம் ஒட்டியிருப்பேன்டா, லைட் ஆஃப் பண்ண மின்னுண்டா. உடனே அவன் சொல்கிறான், டே எங்கள் வீட்டில் ரூமில் கீழே படுத்தேன்னா மேலே கூரையை ஓட்டையில் நான் இயற்கையாக பார்ப்பேன்டா, இது என்னடா பெரிய பிரமாதம் அப்படின்னா அந்த ஏழை மாணவன். அப்புறம் போட்டி இப்படியே போயிட்டு இருந்தது. போட்டி முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் தீபாவளி. தீபாவளிக்கு அந்த பணக்காரர் வீட்டுக்கு ஒரு பெரிய அவங்க மாமா வர்றார், வசதியான மாமா. அவர் பேர் ராஜா. இது ஒரு சிறுகதை தான், சிறுகதைன்னு தான் சொல்கிறேன். அந்த சிறுகதை எழுதியவருக்கு நன்றி. அவர் ராஜா வந்தோடனே அவர் மாப்பிள்ளை ஒரு காரில் வந்து இறங்குறாரு. பட்டு சட்டை, பட்டு வேட்டி, பட்டாசு, பலகாரம் எல்லாம் வீடே அலோகம் அங்கோலப்படுது. ஏன்னா அவர் பெரிய பணக்காரர்.
இந்த ஏழையினுடைய வீட்டுக்கு அவங்க அம்மா ஒரு துணி எடுத்து வச்சுருக்காரு பையனுக்கு. பையன் துணியை போட்டுக்கிறான். அவங்க அம்மாவுக்கு ஒரு சீலை மட்டும் இருக்குது. அப்புறம் அவங்க அப்பாவுக்கு ஒரு துண்டு மட்டும்தான். ஏன்னா எல்லாம் ஏழைங்க, வருமானமே இல்லை, அப்போ என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன பையன், ஒரு அனாதை சிறுவன் நின்றுட்டுருக்கிறான். இன்னும் அந்த அம்மா பார்க்குறாங்க, கூப்பிட்டு என்னடா தம்பி ஏன்டா நிற்கிற, உங்கள் வீடு எதுடா அப்படின்னா, எனக்கு யாருமே இல்லைங்க அப்படின்னா அவனை கூப்பிட்டு அவனுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி, அது அவங்க அப்பாவுக்கு வச்சிருந்த துண்டு அதை கட்டி விட்டார் அந்த அம்மா. அப்புறம் இப்போ வீட்டில் இட்லி சுட்டாங்க, சாப்பிட்டு இருந்தான். அடுத்த நாள் பள்ளிக்கூடம் போகணுன்னு அந்த பெரிய பணக்காரன் சொன்னான், டேய் இவன் நேற்றெல்லாம் சொன்னேன் இல்லைடா, இப்போ பாரு நேற்று எங்கள் வீட்டுக்கு எங்கள் மாமா ராஜா வந்திருந்தார், அவர் பெரிய கோடீஸ்வரரா அப்படின்னா. அதுக்கு இந்த ஏழை சிறுவன் சொன்னான், எங்கள் வீட்டுக்கு தான்டா ராஜா வந்திருந்தார், அவருக்கு வந்து வேட்டி கட்டி நாங்கள் சாப்பாடு போட்டு விட்டோம்டா அப்படின்னு. அப்போது மாணவர்கள் வந்து பணத்தை பார்க்குறதில்ல மாணவர்களே, பாசத்தை தான் பார்க்குறாங்க. அப்போ இந்த உலகத்தில் பணமாக பாசமாக அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பணம் பணம் பணம்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அதை விட ஒரு படி மேலே பாசம். ஏன்னா அந்த பணத்தின் மீதே நாம் பாசம் வைப்பதால் தான் பணத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ பணம் பெருசா பாசம் பெருசா நீங்களே சொல்லுங்கள். ஒரு இன்டர்வியூ நடந்தது. அந்த இன்டர்வியூவில் கேள்வி கேட்பாங்க, நிறைய கேள்வி கேட்பாங்க. இன்டர்வியூனாவே ஏதோ ஒரு கேள்வி கேட்பாங்க. உடனே ஒருத்தன் கலந்துக்கிட்டான். உடனே அந்த இன்டர்வியூவில் கேள்வி கேட்டாங்க, ஏப்பா நீ வந்து இந்த இன்டர்வியூக்கு வந்திருக்கிற, மெத்த மேலே ஏறி வந்திருக்கிற, ஏறி வந்த படிகள் எத்தனை சொல்ல முடியுமா அப்படின்னா, உடனே அவன் பார்த்தான். பார்த்துட்டு, சார் நான் எத்தனை படிகள் இறங்கி போகின்றனோ அத்தனை படி ஏறி வந்திருப்பேன் அப்படின்னு ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டாக ஒரு பதில் சொன்னான் பாருங்க. உடனே இன்டர்வியூ பண்ணுறவங்க ஆச்சரியப்பட்டாங்க, பரவாயில்ல இப்படிப்பட்ட பதில் தான் இன்டர்வியூவில் எதிர்பார்ப்பாங்க. நான் ஏறி வந்தபடி 25 30 அப்படின்றது கிடையாது, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டாக பதில் சொல்லணும். உடனே ஒரு அடுத்த கேள்வி, சரி இந்த எதிர்த்தால ஒரு மரம் தெரியுது பாரு, அந்த மரத்தில் எத்தனை இலை இருக்குன்னு எண்ணி சொல்ல முடியுமா? உடனே அவன் சொன்னான், சார் இந்த மரத்தில் வந்து 2,48,36,544 இலை இருக்குதுங்க, இப்போ 2 இலை கொட்டி போச்சு அப்படின்னா. உடனே இன்டர்வியூ பண்ணுறவங்களுக்கு ஆச்சரியம் போச்சு, எப்படி தம்பி இவ்வளோ கரெக்டாக சொல்கிறேன்னு. சந்தேகம் வந்தால் நீங்கள் எண்ணி பார்த்துக்குங்க அப்படின்னா. அப்போ நேர்முக தேர்வு என்பது நமக்கு நம்முடைய நுண்ணறிவையும் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் என்று சொல்வார்களே, சமயோசித புத்தி, அதையும் சோதிக்கிறது தான். அதனால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொன்னால் போதுமானது. ஒரு இடத்துல ஒரு சைக்கிள் போட்டி நடக்குது. எல்லோரும் சைக்கிள் வச்சுட்டு நிற்கிறாங்க. உடனே ஒரு பையன் ஏறி உட்காந்துட்டான். உடனே விசில் அடிச்சிடுறாங்க. உடனே அந்த பையன் பயங்கர வேகமாக ஓடி போய் முதல் இடத்துக்கு வந்துடுறான். அவன் தான் ஃபஸ்ட்டு. மீதி இருக்கிறவனா மெதுவாக வந்துக்கிட்டு இருக்கிறான். உடனே போட்டி முடியுது. போட்டி முடிஞ்சோடனே ப்ரைஸ் கொடுக்குறாங்க. சரி நமக்கு ப்ரைஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறான். கடைசியில் பார்த்தா வேறு ஒருத்தருக்கு ப்ரைஸ் போகுது. இவனுக்கு ஒரே கோவம் வந்துடுது, என்னங்க நான் தானே ஃபஸ்ட்டு வந்தேன் அப்படின்னு அவன் சண்டைக்கு போகிறான். உடனே அந்த போட்டி நடத்துகிற சொன்னார், தம்பி நீ நடத்துறது, நீ வந்து கலந்துக்கிட்டது ஸ்லோ சைக்கிள் போட்டி, அதாவது கடைசியாக யார் வர்றாங்களோ அவங்களுக்கு தான் பரிசு, நீ முதல்ல வந்திருக்கிற உனக்கு எப்படி பரிசு தர முடியும் அப்படின்னா இவன் போட்டியில் கலந்துக்கிட்டு அப்படியே அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டான். அதாவது ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு செய்யணுங்கிறது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு இதய நோயாளி சேர்த்திருக்கிறாங்க. ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு. அவர்கிட்ட ஏதாவது அதிர்ச்சியான செய்தி சொன்னால் அவர் ஹார்ட் அட்டாக்கில் இறந்துருவார். அவர் ஆப்ரேஷன் பண்ணி படுத்திருக்காரு. உடனே அவர் ஒரு லாட்டரி சீட்டு ஒன்று வாங்கியிருக்காரு. அந்த லாட்டரி சீட்டில் 1 கோடி ரூபா பரிசு விழுந்திருக்கு. இப்போ அதை வந்து அவங்க பையன் தெரிஞ்சுக்கிட்டார். உடனே அவர் கையெழுத்து போட்டால் தான் தருவாங்க. அப்போ அந்த விஷயத்தை அவங்க அப்பாட்ட சொல்லணும். சொன்னோம்னா திடீர்னு போய் சொன்னோம்னா அவர் வந்து அந்த சந்தோஷத்தில் இது இறந்துட்டாருன்னா, அப்போ உடனே பையன் வந்து என்ன சொல்கிறான், டாக்டர்கிட்ட போய் சொல்கிறான், சார் இந்த மாதிரி பக்குவமாக எடுத்து சொல்லுங்கள் அப்புறம் டாக்டர் சரி நான் பார்த்துக்கிறேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பேஷண்ட்டை போகிறாரு. போய் சார் நீங்கள் ஏதாவது லாட்டரி சீட்டு வாங்கினீங்களா அப்படின்னா, ஆமாங்க சார் வாங்கினேன். சார் இதில் ஒரு 100 ரூபா விழுந்தா என்ன பண்ணுவீங்க? 100 ரூபா விழுந்தா என்ன சார் பண்ணுவேன்? மறுபடியும் ஒரு லாட்டரி சீட்டு வாங்குவேன். சரி அப்போ 1000 ரூபா விழுந்தா, 1000 ரூபா விழுந்தா என்ன சார் பண்ணுவேன்? ஒரு ஹோட்டலில் போய் நம்ம சாப்பிடுவோங்க, வேறு என்னத்தை போய் பண்ண போகிறேன். ஸோ 10,000 விழுந்தா, 10,000 விழுந்தா என்ன பண்ணுவேன்? ஒரு துணிமணி எடுப்பேன் பசங்களுக்கு, வீட்டு செலவு பண்ணுவேன். ஸோ 1,00,000 ரூபா விழுந்தா என்ன செய்வீங்க? 1,00,000 ரூபா விழுந்தா என்ன பண்ணுவாங்க? அந்த சின்ன சின்ன கடன்லாம் இருக்குது அதெல்லாம் அடைப்பேன். சார் 10 லட்சம் விழுந்துன்னா, 10 லட்சம் விழுந்தா என்ன பண்ணுவேன்? இந்த கடன்லாம் கட்டிட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நகையெல்லாம் வாங்குவேன். ஸோ ஒரு 1 கோடி ரூபா விழுதுன்னு வச்சுங்க, என்ன செய்வீங்க? 1 கோடி ரூபா விழுந்துன்னா உங்களுக்கு பாதி கொடுத்துருவோங்க அப்படின்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாருங்க. மயக்கம் போட்டு விழுந்தது யாருங்க? அவர் நோயாளி இல்லை, டாக்டர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாருங்க. ஒரு ஊரில் ஒரு பெரிய பெருமாள் பக்தர் இருந்தார். அவர் பெரிய பணக்காரர். பெருமாள் கோயில் கட்டினார், கும்பாபிஷேகம் நடத்தினார், வர்ற ஏழைகளுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணார். எப்பயுமே நாராயணா நாராயணா நாராயணன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்போ ஒரு நாள் அவர் முன்னாடி கடவுள் தோன்றார். கடவுள் தோணுன்னு உடனே ஒரு பயங்கர சந்தோஷம், ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலில் விழுந்து வணங்குறாரு. அப்போ கடவுள் சொல்கிறாரு, எப்போ நீ எனக்கு கோயில் கட்டியிருக்கிற, எல்லாமே செய்கிற, ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுற, எல்லாம் ரைட்டு, ஆனால் உன்னையோட சிறந்த பக்தன் ஒருத்தன் இந்த ஊரில் இருக்கிறான்ப்பா அப்படின்னு. பணக்காரருக்கு பயங்கர ஆச்சரியமாக போச்சு. என்னை விட பக்தனுங்களா? நானே எல்லா வேலையும் செஞ்சுருக்கிறேன், எல்லாமே, என்னை விட பக்தன் யாருங்க சாமி, அவனை காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு. உடனே பெருமாள் ஒரு மனுஷ வேஷம் போட்டுக்கிட்டு 2 பேரும் போகிறாங்க. அந்த ஊரில் ஒருத்தன் ஒரு விறகு வெட்டி இருக்கிறான். அந்த விறகு வெட்டி என்ன செய்கிறான், அப்படியே காலையில் எந்திரிக்கிறான். அவன் வீட்டில் பயங்கரமாக ஒரு அவங்க அம்மா அவங்க அப்பா நிறைய பேர், ஒரு 10-15 பேர் இருப்பாங்களா. ஒரே சண்டை, எப்போ பார்த்தாலும் சண்டையாகவே கிடக்கு. காலையில் எந்திரிப்பான். எந்திரிச்சோன்னா நாராயணா அப்படின்னு சொல்லி சாமியை கும்பிட்டு உடனே அவன் மனைவி பழைய சோறு ஏதாவது கொடுப்பா. அதுக்குள்ளே சண்டை வரும். அந்த சண்டையெல்லாம் பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டு உடனே மறுபடியும் விறகு வெட்ட போயிடுவான். மறுபடியும் சாயந்தரம் வருவான். மறுபடியும் ஒரே சண்டையாக கிடக்கும். அப்புறம் எல்லாம் பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டு மறுபடியும் சாப்பாடு கீப்பாடு ஏதாவது கூழ்கள் குடிச்சு போட்டு நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுவான். ரெண்டே தடவை தான் சொல்லுவான், நாராயணா நாராயணான்னு, அவ்வளோதான். இதில் இடையில இந்த விறகு வெட்டுற வேலை, வீட்டு பிரச்சனை, பணப்பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் தீர்த்தாகணும், அவ்வளோதான். இதை பார்த்துட்றாரு, இவன் தான் சிறந்த பக்தன் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். உடனே இவருக்கு இந்த பெரிய பணக்காரருக்கு ஆச்சரியம் போச்சு. என்னங்க சாமி, ஒரு நாளைக்கு 2 தடவை தான் நாராயணங்கிறான், அப்புறம் உடனே ஊர் ஊரா சண்டையாகவே கிடக்குது, எப்படிங்க அப்படின்னா, சரி உனக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளரில் வழி வழி எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்துட்றாரு. இந்த அந்த டம்ளரில் வழி வழி எண்ணெய் இருக்குது, நீ என்ன செய்கிற, இந்த ஊர் இந்த மூலையில் ஆரம்பி அப்படியே போய் அந்த ஊர் பஸ் ஸ்டாண்டு வழியாக போய் இந்த பக்கம் துணிக்கடை வழியாக வந்து இந்த பக்கம் மறுபடியும் வந்து இப்படி வந்து இங்கே வந்துடுற.
அதான் ஒரு சொட்டு நடந்தே தான் போகணும், காரில் போகக்கூடாது. ஒரு சொட்டு எண்ணெய் கூட சிந்தக்கூடாது அப்படின்னு இவர் அதை வாங்கி வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து போய் மறுபடியும் ஒரு ரவுண்டு அப்படியே போயிட்டு வர்றார். ஒரு சொட்டு எண்ணெய் கூட சிந்தாமல் அப்படியே கவனமாக எண்ணெய் மேலேயே கவனமாக இருக்குது. போய் அப்படியே சுற்றி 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 மறுபடியும் வந்து நாராயணன் பழைய இடத்துக்கு வந்துடுறாரு. வந்து சாமி சாமி நான் ஜெயிச்சிருக்கேன் சாமி அப்படின்னா கடவுள் கேட்குறாரு. சரி, இப்போ நீ சுற்றி வந்தே இல்லை, எப்படி ஒரு மணி நேரம் இருக்கும். இந்த ஒரு மணி நேரத்தில் நீ வந்து நாராயணா அப்படின்னு என்னை எத்தனை தாட்டி நினச்ச அப்படின்னு கடவுள் கேட்குறாரு. உடனே ஒரு பணக்காரர் சொல்கிறார், சாமி இந்த எண்ணெய் சிந்திருமோ என்னமோன்னு பயத்தில் நான் உங்களை ஒரு தாட்டி கூட நினைக்கலைங்க சாமி. அப்போது நாராயணன் ஒரு தாட்டி கூட நினைக்கலைங்க அப்படின்னு உண்மை ஒத்துக்கிறார். அது கடவுள் சொல்கிறாரு, ஏப்பா ஒரு சாதாரண ஒரு எண்ணெய் கிண்ணத்தை உன்னுடைய கையில் கொடுத்து ஒரு சுற்றி சுற்றி வர சொன்னேன், அதுக்கே நீ என்னை மறந்துட்ட. ஆனால் அந்த விறகு வெட்டிப்பார், தன்னுடைய குடும்ப கஷ்டம், குடும்பத்தில் நடக்கிற சண்டை எல்லாத்தையும் தாங்கிட்டு விறகையும் வெட்டிட்டு பொருளாதார பிரச்சனையும் மாட்டிக்கிட்டு இருந்தாலும் 2 தாட்டி நாராயணன்னு என்னை சொல்கிறான். காலையில் ஒரு தாட்டி, சாயந்தரம் ஒரு தாட்டி. அப்போ யார் பெஸ்ட்டு? உன்னை விட அவன் தான் பெஸ்ட்டு. அப்போ கடவுளை நாம் எத்தனை முறை நினைக்கின்றோம் என்பது முக்கியமல்ல, எத்தனை முறை மனதார நினைக்கின்றோம் என்பதுதான் முக்கியம். ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு 2 பசங்க. அந்த 2 பசங்களும் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் பெரிய பையன் பார்த்திங்கன்னா அதிக செலவாளி, நல்ல நண்பர்கள் அதிகம், செலவு அதிகம் பண்ணுவார். அப்படி பணத்தை பற்றி கவலைப்பட மாட்டார். அப்படி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு அப்பாட்ட பணம் வாங்கி செலவு பண்ணிகிட்ருப்பார். சின்ன பையன் வந்து நல்லா படிப்பு, அப்படி சிக்கனவாதி, நல்ல நற்குணம் உடையவர். இந்த 2 பசங்களும் போயிட்டுருக்குறாங்க. அவங்க அப்பா எந்த வரவு செலவு, வீட்டு வரவு செலவு, ஏதாவது பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லா பொறுப்பையுமே ரெண்டாவது பையன்கிட்ட ஒப்படைச்சிருப்பார். இது வந்து பெரிய பையனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. என்னடா எதை எடுத்தாலும் பெரிய சின்னவங்கிட்டே கொடுக்குறாங்களே, என்கிட்ட கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட போய் கேட்குறாரு. ஏப்பா எந்த வேலையாக இருந்தாலும் தம்பிகிட்டே கொடுக்குறீங்க, என்னை நம்ப மாட்டீங்களா அப்படின்னா உடனே சரி உங்கள் 2 பேத்துக்கு இடையில ஒரு போட்டி வைக்கிறேன், இந்தாங்க ஆளுக்கு 10,000 ரூபா வச்சுக்கோங்க. இப்போ ஆளுக்கு 2 ரூம்பு, ஆளுக்கு ஒரு ரூம் விட்டார். இந்த ரூம் வழியை நீங்கள் 10,000 ரூபாய்க்கு ஏதாவது பொருளை வாங்கி அடுக்கி வைக்கணும், ரூம் வழியணும், மீதி காசு வச்சுருக்கணும். இது ஒரு போட்டி. இந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட இந்த வீட்டு செலவை ஒப்படைக்கிறேன் அப்படின்னு உடனே 2 பேரும் ஒத்துக்கிறாங்க. உடனே பெரிய பையன் என்ன செய்கிறான், 10,000 ரூபாய்க்கு உடனே என்ன வீட்டு ரூம் வழியை அடுக்கி வைக்கணுமா என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு 10,000 ரூபாய்க்கு என்ன எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் ஊராக போய் சுற்றி பார்க்குறான். சுற்றி பார்த்துட்டு 10,000 ரூபாய்க்கு வைக்கப்போர் ஒரு டிராக்டர் வழி வைக்கப்போர் வாங்கி அதில் மீதி 9,900 ரூபா, மீதி 10 ரூபா எடுத்து பேக்கெட்டில் வச்சுட்டு கொண்டாந்து அந்த வைக்க போகிற ரூமில் போட்டு அடைச்சி நல்லா டம்ப் பண்ணிட்டான். ஃபுல்லாக நிறைஞ்சி வச்சு ரூமை பூட்டிட்டான். உள்ளே நுழையவே முடியாது, பூரா வைக்க போகிற உள்ள. அப்புறம் ரெண்டாவது பையனும் ஏதோ செஞ்சுருக்கிறான், அதை பின்னாடி சொல்கிறேன் உங்களுக்கு சஸ்பென்ஸ். அப்புறம் ஒரு போட்டி முடிஞ்சுது. அவங்க அப்பாட்ட போய் பெரிய பையன் சொல்கிறான், அப்பா நீங்கள் கொடுத்த 10,000 ரூபாய்க்கு பாருப்பா ரூம் போய் நான் பொருள்கள் நிரப்பி வச்சுட்டேன் அப்படின்னு. அவங்க அப்பா ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு வந்து முதல் பையனுடைய ரூமை திறக்க பார்க்குறான், திறக்கவே முடியல. ஏன்னா உள்ளே பூரா வைக்க போகிற. சரி மீதி எவ்வளோடா காசு வச்சுருக்கிற அப்படின்னா 10 ரூபா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி 10 ரூபா திருப்பி கொடுத்துட்றான். இப்போ ரெண்டாவது பையன் ஒரு ஒதுக்கப்பட்ட ரூம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ரூமுக்கு போகிறாங்க. உள்ளே போய் நுழைஞ்சு பார்த்தா உள்ளே அந்த ரூமுக்கு நடுவால் ஒரு சேர் மேலே ஒரு விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த விளக்கு அந்த ரூம் பூரா வெளிச்சமாக இருக்குது. ஒரு ஊதுபத்தி பற்ற வச்சுருக்கோம், நறுமணமாக இருக்குது.
அவன் சொல்கிறான், அப்பா அந்த விளக்கு ஊதுபத்தி எல்லாம் சேர்ந்து மொத்தமே 10 ரூபா தான், இந்தாங்க 9,990 ரூபா, பாருங்கள் நீங்கள் கொடுத்த காசுக்கு இந்த ரூம்பையே நிரப்பிட்டேன் அப்படின்னா. அப்போது அவங்க அப்பா பெரியவனை பார்த்தார், ஏன்டா நீ 10,000 ரூபாய்க்கு 9,900 ரூபாய்க்கு வைக்க போகிற ரூபாய்க்கு நிரப்பி வச்சுருக்கிற, இந்த சின்னவன் பாரு 10 ரூபாய்க்கு ஒரு விளக்கையும் வாங்கி பருத்திட்டான், ஒளியால் இந்த ரூமே நிறைஞ்சிருச்சு. அதே மாதிரி ஊதுபத்தி பற்ற வச்சுருக்கிறான், நறுமணத்தால் இந்த ரூம் நிறையுது. அப்போ மீதி 9,990 ரூபா கொடுத்துருக்குறான். அப்போ யார் மிகச்சிறந்த அறிவாளி? அப்போ இவங்ககிட்ட செலவு ஒப்படைக்கிறது சரிதானே அப்படின்னா, ஒரு பெரியவன் வேறு வழியில்லாமல், ஆமாப்பா சின்னவன் தான் மிகச்சிறந்த அறிவாளி அப்படின்னா. அப்போது அறிவு என்பது நாம் செய்கின்ற ஆடம்பரத்தில் இல்லை, நாம் செய்கின்ற சரியான செலவுகளிலே உள்ளது.